வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thiruvanmiyur திருமுறையில் thiruvanmiyur நோய், கடன், வறுமை, வேலையில்லாத திண்டாட்டம், மகப்பேறு சிக்கல் போன்ற பஞ்ச பிணிகளிலிருந்து நீங்கள் ஓத வேண்டிய pathigam thiruvanmiyur. திருமயிலையில் திருத்தலம் உலா முடித்துட்டு thiruvanmiyur வந்தடைந்த திருஞான சம்பந்தர் thiruvanmiyur பால்வண்ணநாதர் பால் திருக்கடைப்பு காப்பு சாத்தி திருமுறை பாடுங்கால் கொடுமையான வல்வினைகள் போய் அறுவதற்கு இந்த pathigam சிறப்பு உள்ளது என்று உரைத்தார். அந்த பதிகத்தை பார்த்துடலாம். விரை ஆர் கொன்றையினாய் விடம் ஊண்டமிடற்றினேன் உரையார் பல்புகழாய் உமை நங்கை ஓர் பங்கு உடையாய் திரையார் தென்கடல் சூழ் thiruvanmiyur உறையும் அறையா உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே. இடியார் ஏறு உடையாய் இமையோர் தம் மணிமுடியாய் கொடியார் மாமதியோடு அரவம் மலர் கொன்றினாய் செடியார் மாதவி சூழ் thiruvanmiyur உறையும் அடிகேல் உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே. கையார் வெண்மழு கனல் போல் திருமேனியனே மையார் ஒன்கண் நல்லால் உமையால் வளர் மார்பினனே செய்யார் செங்கையல் பாய் thiruvanmiyur உறையும் ஐயா உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே. பொன் போலும் சடைமேல் புனல் தாங்கி புண்ணியனே மின் போலும் புரிநூல் விடையேறிய வேதியனே தென்பால் வையம் எல்லாம் திகழும் திருவான்மீதி தன்னில் அன்பா உன்னை அல்லாது அடையாது எனது ஆதரவே. கண்ணாரும் நூதலாய் கதிர் சூழ் ஒளிமேனியின் மேல் என்னார் வெண்பொடி நீர் அணிவாய் எழிலார் பொழில் சூழ் தின்னார் வன் புரிசை thiruvanmiyur உறையும் அண்ணா உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே. நிதி நின்னை அல்லால் நெறியாதும் நினைந்து அறியேன் ஓதி நால்மறைகள் மறையோன் தலை ஒன்றினையும் சேதி சேதமில்லா thiruvanmiyur உறையும் ஆதி உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே. வானார் மாமதி சேர் சடையாய் வரை போல வரும் கானார் ஆனையின் தோல் உரித்தாய் கரைமாமிடற்றாய் தேனார் சோலைகள் சூழ் thiruvanmiyur உறையும் ஆனாய் உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே.
பொறிவாய் நாகக் கணையோடு பூமிமிசை மேயவனும் நெறியார் நீள்கழல் மேல்முடி காண்ப அரிது ஆயவனே. செறிவு ஆர் மாமதில் சூழ் thiruvanmiyur உறையும் அறிவே உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே. குண்டாடும் சமணர் கொடும் சாக்கியர் என்று இவர்கள் கண்டார் காரணங்கள் கருதாது அவர் பேச நின்றாய். தின்தேர் வீதி அது ஆர் thiruvanmiyur உறையும் அண்டா உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே. கன்றும் ஆறும் கழுகின் வயல் சூழ் தாறு காழிதனில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்தன் உரை சென்றார் தம் இடர்தீர் thiruvanmiyur அதன்மேல் குன்றாது ஏத்த வல்லார் கொடு வல்வினை போய் அருமே. திருச்சிற்றம்பலம். நோய், கடன், வறுமை, வேலையில்லாமை, திண்டாட்டம், மகப்பேறுல சிக்கல், பஞ்சம் பிணி போக ஓத வேண்டிய pathigam thiruvanmiyur. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.